ராஜாதிராஜ ராஜகுலோத்துங்க பவள நாட்டு மன்னர் வீர குலோத்துங்க மகாராஜா வர்றார். பராக் பராக் பராக். மன்னர் வாழ்க, மகுடாதிபதி வாழ்க, எங்கள் குலம் காக்கும் வீராதி வீரர் சூராதி சூரர் வீர குலோத்துங்க மகாராஜா வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே.
சபையோர்களே, இன்று எதற்காக இந்த அரசவை கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறதென்றால், நம் மதிப்புக்குரிய மன்னர் அவர்கள் உடல்நலம் குன்றி இருப்பதால் அவரது உடல்நலம் கருதி சில காலம் ஓய்வெடுக்க உத்தேசித்துள்ளார். அவர் நலம் பெற்று வரும் காலம் வரை இப்பவள நாட்டை பொறுப்புடனும் திறமையுடனும் நல்லாட்சி நடத்த நல்ல பொறுப்பாளியை, அதாவது செயல் தலைவரை, புதிய தலைவரை அறிவிக்கத்தான் இந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. என்ன? என்னது, புதிய மன்னரா? ஆமாம், புதிய மன்னரேதான். இதை நான் கூறவில்லை, நம் மதிப்புக்குரிய மன்னரின் ஆலோசனையைத்தான் தெரிவிக்கிறேன். இதற்கு மன்னர் சம்மதம் தெரிவித்து விட்டாரா? ஆமாம் ஆமாம். மன்னரின் நேரடி வாரிசான உத்தம சோழன் நமது பவள நாட்டு இளவரசர் வேட்டைக்கு சென்று பல ஆண்டு காலமாய் திரும்பி வராததால் இந்த மன்னர் இந்த முடிவுக்கு வந்துள்ளார். இது வருத்தமான செய்தியாக இருந்தாலும் அதை மகிழ்ச்சிகரமாக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. புதிய மன்னரை தேர்ந்தெடுக்கும் பொறுப்பை என்னிடமே, அதாவது மகா மந்திரங்கள் தெரிந்த ராஜகுரு என்னிடமே ஒப்படைத்துள்ளார். ராஜகுரு தங்களிடமா? ஆம் சதீசீலரே, இதோ இப்போது மன்னரே அதை அறிவிப்பார். அரசவையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்களே, அறிஞர் பெருமக்களே, அரசவை புலவர்களே, ஆட்சிக்கு துணை இருக்கும் அமைச்சர் பெருமக்களே, என் ஆருயிர் பவள நாட்டு குடிமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது ஆசிகள். இந்த சபையிலே ராஜகுரு கூறியது முற்றிலும் உண்மையே. என் உடல்நலம் குன்றி இருப்பதை நாட்டு மக்களாகிய நீங்கள் நன்கு அறிவீர்கள். நாளுக்கு நாள் என் உடல் பலவீனமடைந்து வருகிறது. அதனால் மன்னா, அதற்காக இப்போது என்ன அவசரம்? என் அன்புக்குரிய மெய்காப்பாளரே முத்துமாரா, இது அவசரம் மட்டுமல்ல, அவசியமானதும் கூட.
என்ன சொல்கிறீர்கள் மன்னா? ஆம், என் நிலை எனக்கு தெரியும். நான் பொம்மை மன்னனாக ஆட்சி செய்ய விரும்பவில்லை. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் போனால் தாமே முன்வந்து பதவி விலகுவது ஆட்சிக்கழகு என கருதுபவன் நான். எனவே புதிய மன்னரை தேர்ந்தெடுக்க ஆணையிட்டு உள்ளேன். அந்த பொறுப்பை ராஜதந்திரத்திலே கைதேர்ந்த ராஜகுருவை நம்பி ஒப்படைத்துள்ளேன். நீங்கள் அனைவரும் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பது எனது ஆணை. மன்னனின் வேண்டுகோள் இது, அரச கட்டளையும் கூட. மன்னா, தங்கள் விருப்பப்படியே நாங்கள் அனைவரும் நடந்து கொள்கிறோம்.
மன்னா, சூரியனும் நீயே, சுகமும் நீயே, ஆதியும் நீயே, அந்தமும் நீயே மன்னா.
அப்படியே நடக்கட்டும். வீர குலோத்துங்கன் வாழ்க!
உன்னுடைய வந்து வாழ்க.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
வீர குலோத்துங்கன் வாழ்க! இந்த மிகப்பெரிய பொறுப்பை மன்னர் என்னை நம்பி ஒப்படைத்து விட்டார். ஆகவே இந்த மகுடத்தை நான் <laughs> இல்லை இல்லை, நல்ல பொருத்தமானவரை தேர்ந்தெடுத்து விரைவில் பதவியேற்க வைக்க உள்ளேன். அப்போது சிறப்பான விழாவும் நடத்துவேன் என்று அனைவருக்கும் உறுதி கூறுகிறேன். மன்னர் வாழ்க! மன்னர் மணிமகுடம் வாழ்க!
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க, மன்னர்.
மன்னர் மகுடம் வாழ்க! இத்துடன் சபை கலையலாம்.